இருபது பேர் செல்வின் அந்த இடத்துல சுற்று போடுறாங்க. அதான் ஃபஸ்ட்டு என்ட்ரி, இவரோட மாஸ் என்ட்ரி. பெரிய தேவருக்கும் இவருக்கும் வந்து ஒரு சின்ன மனக்கசப்பு உண்டாகும் தானே. தன்னிட்ட வேலை செஞ்சவன் தான் தங்கிட்ட வேலை செய்கிறவங்களே வந்து பஞ்சாயத்து பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சேங்களும் சின்ன ஒரு மனக்கசப்பு உருவாகுது. பெரிய தேவரையும் திருநாவுக்கரசையும் கராத்தே செல்வின் டபுள் மர்டர் அடிக்கிறார். போலீஸோட புத்தி எப்பயும் எப்படி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட பேரை அழுத்துறது குறிப்பிட்ட ஆளை வளர்ப்பாங்க, திருப்பி அந்த குறிப்பிட்ட ஆளை அழுத்தி விட்டு இன்னொருத்தவங்களை வளர்ப்பாங்க. இது இது செஞ்சாதான் பேலன்ஸ் பண்ண முடியுங்கிறது போலீஸோட பெரிய எத்திக். அது இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கராத்தே செல்வின் தலையை கொண்டு வரும் தர்றேன்னு அது இவங்களுக்குள்ளே பேசி முடிக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த விஷயம் எல்லாமே உளவுத்துறைக்கு தெரியும். அப்போ செல்வினோட நெஞ்சில் கடப்பாறை குத்தி செல்வின் அந்த இடத்துல படுகொலை செய்யப்படுகிறார். கராத்தே செல்வினை பொறுத்தவரையிலையும் அவர் எந்த இடத்துலையும் கூலிக்கு கொலை செய்ததாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு சாதாரணப்பட்ட மனிதர்களை தொந்தரவு செய்ததாகவோ காவல்துறை ரெக்கார்டு இல்லை, கிரைம் ரிப்போர்ட்ஸ்லையும் எதுலையும் இல்லை. Periyathevar versus Karate Selvin, Thirunavukkarasu versus Karate Selvin, திருநாவுக்கரசுடைய தாய்மாமன் கட்டத்துறை வெர்சஸ் கராத்தே செல்வின். சமுதாய தலைவர்களாக ஒரு ஒருத்தவங்க காமிச்ச பிறகு அவங்கள என்கவுண்டர் பண்ணிங்கன்னா மேலும் பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும்.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய கிரைம் ஸ்டோரி நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
பல வழக்குகள் குறித்து தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு வரோம்ண்ணே. தொண்ணூறுகள்ல நிறைய ரவுடிகள், தலைவர்கள்னு எப்படி வேணா சொல்லலாம், நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதுல குறிப்பிடத்தக்க ஒரு நபர் அப்படின்னா திருநெல்வேலியில ஒரு முக்கியமான நபராக இருந்தவர் கராத்தே செல்வின். யார் இந்த கராத்தே செல்வின்?
இல்லை, கராத்தே செல்வின் ஒரு இயற்பெயர் வந்து டேவிட் செல்வின். அவர் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியில் பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறக்கிறாரு. இப்போ சின்ன வயசுலேருந்து படிப்பு ஒரு பெரிய படிப்பில் ஒரு நாட்டம் இல்லை அவருக்கு. சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பம் தான். படிப்பு நாட்டம் இல்லைங்களும் தற்காப்பு கலைகளில் ரொம்ப ஆர்வமாக இருந்து இந்த கராத்தே, அந்த அடிமுறை போன்ற பயிற்சியெல்லாம் பயங்கரமாக படுறாரு. கராத்தேலாம் பிளாக் பெல்ட்டு போக்குவரத்தெல்லாம் வாங்கிடுறாரு. அடிமுறையில் வந்து ஆசானாவே இவர் செயல்படுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து கன்னியாகுமரியிலேருந்து பிழைப்பு தேடி பக்கத்து மானியமாக மாவட்டமாக இருந்து திருநெல்வேலிக்கு வர்றாங்க. ஏன்னா அப்போ திருநெல்வேலி தான் பெரிய மாநகராட்சியாக இருந்தது. கன்னியாகுமரியை விட பெரிய சிட்டி. திருநெல்வேலிக்கு பிழைப்பு தேடி வர்றாங்க. பெருமாள்புரம் அப்படிங்கிற இடத்துல திருநெல்வேலியில் வந்து அந்த குடும்பம் வந்து செட்டில் ஆகுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய தேவர் அப்படிங்கிறவர் தான் பெரிய மண்டி வச்சுருக்காப்புல. இவர் வந்து உடல் உழைப்பு தானே பலம் அதிகமாக இருக்குது தொட்டு பெரிய தேவருடைய மண்டியில் வந்து சாதாரண மூட்டை தூக்கும் தொழிலாளியாக இவர் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்றாரு. கோழி அருள் அப்படிங்கிறவருக்கு ஒரு பழக்கம் ஏற்படுது, ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. கோழி அருள் பார்த்திங்கன்னா அவங்க அண்ணனோட கோழி கடையை தான் இவர் பார்த்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு இருக்குது, நல்ல நட்பாகவே இருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா க கராத்தே செல்வின் வந்து இந்த சின்ன சின்ன சமூக அவங்கள அவங்களுக்கு எதிராக சண்டை போடுறது. அந்த மாதிரி பொதுவாக என்ன, தற்காப்பு கலை உள்ளவங்களுக்கு வந்து பாடி ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும், மென்டல் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும், ஸ்டாமினா அதிகமாக இருக்கும். அதனால் எல்லார்ட்டையுமே சண்டை போடுற ஒரு தைரியம், பிரேவாக இருப்பாங்க அவங்க.
கொஞ்சம் தைரியமா இருப்பாங்க.
அதனால் அந்த அந்த மாதிரியான ஆட்டிடியூடில் இருக்கார். மற்றபடி ரவுடியெல்லாம் கிடையாது. அவர் சாதாரண ஒரு மனிதராக வாழ்ந்துட்டுருக்காரு. அப்போ வந்து மாமூலில் திருநெல்வேலி மார்க்கெட்டில் மாமூல் கேட்டு ஒரு பாட்டிக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, திரைப்படத்தில் வர்ற மாதிரி, பாஷா படத்தில் வர்ற மாதிரி. அப்போ இவர் என்ன செய்றாரு, போயிட்டு ஏன்னா நான் சின்ன வயசானவங்கள்ட்ட போய் தகராறு பண்ணிட்டு இருக்கீங்கிறக்குள்ள நீ யாரா கேட்கறதுன்னு சொல்லி இருபது பேர் செல்வின் அந்த இடத்துல சுற்று போடுறாங்க. அதான் ஃபஸ்ட்டு என்ட்ரி, இவரோட மாஸ் என்ட்ரி. இருபது பேரையும் தப்சம் பண்ணுறாரு. படத்தில் பறக்க விடுவாங்கல்ல, அந்த மாதிரியே பறக்க விடுறாரு. இவர் மேலே ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, அந்த அளவுக்கு சண்டை செய்கிறாரு.
ஓ,
எல்லாருமே கிட்ட நெருங்க விடாமல் ஃபைட் பண்ணோன்னே இருபது பேரும் மார்க்கெட்டில் வசூல் பண்ணுறவங்க கொஞ்சம் பின்புலம் இருந்திருக்கும் அவங்களுக்கும்.
இருபது பேரும் ரவுடிகள் இருக்குல்ல.
ரவுடிகள்லாம் எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டில் வசூல் பண்ணுறவங்க எப்படி ரவுடியாக இருப்பாங்க, சும்மா சின்ன லெவலில் பண்ணுறவங்க. இருபது பேரையும் தப்சம் பண்ணுறாரு. தப்சம் பண்ணோடனே அந்த மார்க்கெட்டே பார்க்குது இவரை. ஏன்னா இவ்வளோ நாள் மார்க்கெட்டில் வந்து இது மாதிரி வசூல் பண்ணிகிட்டு இருந்தவங்களை வந்து ஒரு ஆள் வந்து புதுசாக ஒரு முகம் வந்து தெறிக்க விட்றானேங்குள்ள இவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வருது. அப்போ என்ன செய்கிறார், மார்க்கெட்டில் சொல்கிறாரு, இனிமேலுக்கு வந்து இந்த கந்து வட்டி இந்த மாமூல்லாம் எவனாவது கேட்டிங்கன்னா தொலைச்சிருவோம் அப்படின்னு மார்க்கெட்டை இவர் இவர் கண்ட்ரோல், இவர் சொல்கிறது கேட்குற அளவுக்கு மார்க்கெட்டு ஃபார்ம் ஆகுது. பொதுவாகவே ஒரு ஆள் ஃபார்ம் ஆகல, ஒரு ஹீரோயிசம் வரக்குள்ள அவர் கூட்ட ஒரு இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி போகும். அது ஜாதி மதம் மொழி எல்லாத்தையும் கடந்து இருப்பாங்க. அப்படிக்கு செல்வினுக்கு ஒரு பெரிய கூட்டம் கொடுது. செல்வ கூட்டம் கூடல சரின்னு அவர் ஒரு ஜிம்மு ஒன்று ஆரம்பிக்கிறாரு, ஒரு உடற்பயிற்சி கூடம். ப்ளஸ் இந்த அடிமுறை கல்விக்கு வந்து இவரே வந்து பயிற்சி கொடுக்குற ஒரு வாத்தியாராகவும் ஒரு மாறிடுறாரு. கராத்தேவுக்கு பயிற்சி கொடுக்குற வாலியாக மாறுறாரு. மண்டியில் வேலை செய்கிறவங்களுக்கு மண்டியில் வேலை பார்க்குறது நிப்பாட்டல அவர். மண்டியில் வேலை பார்க்குறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதையும் போய் இவர் தீர்த்து வைக்கிறாரு. அப்போ பெரிய தேவருக்கும் இவருக்கும் வந்து ஒரு சின்ன மனக்கசப்பு உண்டாகும் தானே. தன்னிட்ட வேலை செஞ்சவன் தான் தங்கிட்ட வேலை செய்கிறவங்களே வந்து பஞ்சாயத்து பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சேங்குள்ள சின்ன ஒரு மனக்கசப்பு உருவாகுது. அந்த க அந்த மனக்கசப்பில் தான் ஆட்டோ டிரைவர் திருநாவுக்கரசோட என்ட்ரி ஆகுது. அவர் அவருக்கும் பெரிய தேவருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நல்ல ஒரு அந்யோன்யம் இருந்தது, நல்ல ஒரு பாண்டிங் இருந்துச்சு. அப்போ திருநாவுக்கரசு என்ன செய்கிறாரு, என்ன பெரிய தேவரை இப்போ இவன் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வர்றான் நம்மள்ட்ட இருந்து, இது சரியான போக்கில் போக போகிறதில்ல, இவனே ஒரு காலத்தில் நமக்கு எதிராக திரும்ப போயிருக்குன்னு அது இடையே கொஞ்சம் ட்ரிகர் பண்ணிடுறாரு. அதனால் பெரிய தேவருக்கும் இவருக்கும் வந்து ஃபைட்டு ஆரம்பிக்குது.
ஓகே, செல்வின் கராத்தே செல்வினுக்கும் பெரிய தேவருக்கும்
கராத்தே செல்வனும் பெரிய தேவருக்குமே ஃபைட்டு. பெரிய தேவரும் பெரிய ஆள், அதுக்கு இவருக்கும் ஒரு சின்ன மோட்டிவேட் ஆகுது. அப்போ ஒரு சண்டை பெருசாகி முத்தி போக்குள்ள பெரிய தேவரையும் திருநாவுக்கரசையும் கராத்தே செல்வன் டபுள் மர்டர் அடிக்கிறார்.
ரெண்டு பேருமே இவரு மர்டர் பண்றாரு.
ரெண்டு பேரும் மர்டர் அடிக்கிறார். அதுதான் இவர் முதல் கொலைங்கிற வழக்குங்கிறது. திருநாவுக்கரசை போட்டது தான் இவர் முதல் கொலை வழக்கு. அந்த முதல் கொலை வழக்கில் கைது செய்யப்படுறாரு, சிறைக்கு போகிறாரு. அப்போ கைது, போலீஸு, சிறை, இது மேலே உள்ள பயம்லாம் சுத்தமாக ஒரு செல்வினுக்கு வந்து அத்து போயிடுது. அவ்வளோதான், இவ்வளோதான் விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஆனால் திருநாவுக்கரசுக்கு வந்து ஒரு தாய்மாமன் ஒருத்தர் இருந்தார், கட்டத்துறை. அதனால் வரைக்கும் அவருக்கு செல்வினுக்கு அது யாருன்னே தெரியல. அந்த கட்டத்துறைங்கிறது தன்னோட அக்கா மையனே கொண்டுட்டாங்களேங்கிற வேகம் அவருக்குள்ளே உருவாயிடுது. என்னடா நம்ம அக்கா மையனே கொண்டுட்டானே, இன்றைக்கி நம்ம திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்டவங்க அவங்க கன்னியாகுமரியிலேருந்து வந்து நம்ம அக்கா மகனை கொல்ற மாதிரி ஆகி போச்சுங்கிற ஒரு கம்யூனல் டிஸ்பியூட்டும் அதில் உருவாயிடுது. அதில் இப்படியா போயிட்டு இருக்குள்ள கராத்தே செல்வினா கட்டத்துறையா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துடுது. ரெண்டு பேருக்குள்ள ஈக்குவல் ஃபைட்டிங் மாறி மாறி மர்டர் நடக்க ஆரம்பிக்குது. கட்டத்துறை டீம்லேயும் மர்டர் ஆகுறாங்க, இப்போ கராத்தே செல்வின் டீம்லேயும் மாறி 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 மர்டர் ஆகிட்டே இருக்காங்க. கள்ளச்சாராயம் போதைப் பொருள் இதுவே இருக்கக்கூடாதுன்னு யார் யார் கள்ளச்சாராயம் வித்தாலும் எல்லாரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது, இல்லாட்டி செல்வின் பூந்து கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு சமூக அக்கறையும் இவர்கிட்ட மேலோங்கி எழுது. திருநெல்வேலியே அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுது. போலீஸுமே செல்வினை வளர்த்து விட்டாங்க. போலீஸோட புத்தி எப்பயும் எப்படி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட பேரை அழுத்துறது குறிப்பிட்ட ஆளை வளர்ப்பாங்க, திருப்பி அந்த குறிப்பிட்ட ஆளை அழுத்தி விட்டு இன்னொருத்தவங்களை வளர்ப்பாங்க. இது இது செஞ்சால் தான் பேலன்ஸ் பண்ண முடியுங்கிறது போலீஸோட பெரிய எத்திக். அது தப்பு. அது யார் தப்பு செய்கிறாங்களோ அவங்கள தான் விசாரிக்கணும். அதை ஒரு தவறை எடுக்கிறது களை எடுக்கிறது இன்னொருத்தவங்களை விட்டு மோட்டிவேட் பண்ணி விட்டு போயிடுவாங்க போலீஸு. அந்த மாதிரி போயிட்டுருக்குள்ள இவர் என்ன செய்கிறாரு, இப்படியே இருந்தால் நம்ம வேலையாகாதுன்னு சொல்லிட்டு ஒரு தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு.
சமூகத்தையும் பின்புலம் இருக்கு, அதனால சாமி நிக்கலாம்
சமூகம் நம்ம பின்னாடி இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவர்கிட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் நான்குநேரி சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறாரு, சுயேட்சா நிற்கிறாரு, படுதோல்வி அடைகிறாரு.
சுயேட்சையா.
வாக்கு ஆகலை. அதான் அரசியல் வேறு, ஹீரோயிசம் வேறு, ரவுடிசம் வேறு.
ஓகே.
வாக்கு அளிக்கலை, இப்போ போலிங் ஆகலை. அப்புறம் கள்ளச்சாராயத்தை சுத்தமாக ஒழிச்சோடனே கள்ளச்சாராய முதலாளிகள்ட்டெல்லாம் ஒரு வெறுப்பு வரும்ல. அப்போ மேலிடத்துல போய் அவங்க வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி போயிட்டு இருந்தால் எப்படி நம்ம தொழில் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு வேகத்தில் மேலிடத்தில் சொல்கிறாங்க. அப்போ அன்னைக்கு இருந்த அரசு என்ன செய்கிறாங்க, கராத்தே செல்வினை பிடிச்சி தடா சட்டம் அப்போ இருந்துச்சு.
அன்னைக்கு வந்து இருந்த அரசு கள்ளச்சாராயம் விற்கிறவங்களுக்கு ஆதரவாகவும் செல்வினுக்கு எதிராகவும் செயல்பட்டது.
ரைட் அப்படின்னு வச்சுக்கலாம், அப்படி தானே இருந்திருக்கு. அப்புறம் அதுக்காண்டி தான் பிடிச்சி போட்டதாக தான் வரலாறு சொல்லுது. தொண்ணூற்றி ஆறில் இவர் வந்து வெளியில் வர்றாரு. வெளியே வந்து சரி நம்ம அரசியலில் தனிச்சு நின்று இதாகல, நம்ம தனியாக ஒரு கட்சி ஆரம்பிப்போம்னு முடிவெடுத்தார். நல்ல முடிவு தான் அது. காமராஜர் ஆதித்தனார் கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பித்து இவர் எழுத படிக்க சுமாராக வந்துச்சு, ஒழிய மேடை பேச்சு இவர் கை கொடுத்துச்சு. படுபயங்கர எழுச்சி பேச்சுக்களை பேச ஆரம்பிக்கிறாரு. பயங்கரமான கூட்டம் கூடுது. எங்கே போனாலும் செல்வின் மீட்டிங்னாக்க ஒரு இண்டிவிஜுவலிஸ்ட் மனிதனுக்கு ஒரு கூட்டம் கூட ஆரம்பிக்குது. செல்வின் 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 செல்வின்னு கூட்டம் கூட ஆரம்பிக்குது. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா கட்டத்துறை என்ன செய்கிறாரு, கட்டத்துறை அவர் அக்கா மையம் பழி போயிருக்கு. அவர் ரெண்டு டைம் வந்து இவரை மர்டர் பண்ண அட்டன் பண்ணி ஃபெயிலியர் ஆகுது.
ஓகே.
யாரோ செல்வினை அட்டன் பண்ணி ஃபெயிலியர் ஆகுது. அன்றைய தேதியில் இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் மற்றும் அரசியல் பொலிட்டீஷியன்ஸ் மற்றும் இன்ன பிற ரவுடிகள் எல்லா டீமும் சேர்ந்துடுறாங்க, ஒன்றா சேர்றாங்க.
செல்வினுக்கு எதிராக ஒரு டீம் உருவாகுது.
ஒரு டீமான ஒன்றா அலைன் ஆகுறாங்க, ஒரே அலைன். அன்னைக்கே அலைன் ஆகி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கராத்தே செல்வின் தலையை கொண்டு வருவோம் தர்றேன்னு அது இவங்களுக்குள்ளே பேசி முடிக்கிறாங்க. யார் கொண்டு வரையோ நான் இருபத்தஞ்சி கோடி ரூபா பணம் தர்றோம் அப்படின்னு. ரெண்டாவது இந்த விஷயம் எல்லாமே உளவுத்துறைக்கு தெரியும். உளவுத்துறை வந்து ரொம்ப டீப்பாக வாட்ச் பண்ணுவாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, செல்வினை கூப்பிட்டு, செல்வின் பிரச்சனை வேறு மாதிரி இருக்குது, அதனால் வந்துட்டு நீ கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாள் அமைதியாரு, இல்லை எங்கேயாவது நீ வெளியில் அப்ஸ்காண்ட் ஆகு, உனக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது, சுச்சுவேஷன் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வின் வந்து அந்த இயல்பான அந்த பாடி பலம் மற்றும் காமராஜர் ஆதித்தனார் கழகம், தன் பின்னாடி இருக்க சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, நம்மளை என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு நிலை ஒரு மனதுலேருந்து நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நான் என்ன ஒன்றும் நான் என்னால் முடியும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு இவர் வர்றாரு. போலீஸ் என்ன பார்த்தாங்க, ஆகா செல்வினை வெளியே விட்டாக்க ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். ஏன்னா அன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு கராத்தே செல்வினை போட்டால் மிகப்பெரிய பிரச்சனை வரும், தென் மாவட்டத்தில் கலவரங்கள் வருங்கிறது உளவுத்துறை உணர்ந்து கராத்தே செல்வினை ப்ரிவென்ட் அரெஸ்ட் மாதிரி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க, சிறையில் வைக்கிறாங்க.
ஓகே
சிறையில் வச்சோன்னா அப்போ கட்டத்துறை டீம் வந்து இவரை போடுறதுக்கு வந்து ஜெயிலுக்கு போனவங்களை போடுறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை, ஆனாலும் போடுறதுக்கான பிளான்லேயே இருக்காங்க.
ஓகே
அப்போ கட்டத்துறை டீம் வந்து இவரை போடுறதுக்காண்டி தயாராகிட்டே இருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மார்ச் இருபத்தி ஆறு சரியாக பாளையங்கோட்டை சிறையிலிருந்து அவர் வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. சரி, இதை விட்டால் வேறு சந்தர்ப்பமே இல்லைன்னு பாளையங்கோட்டை ஜெயில் வாசலில் அட்டன் பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணுறாங்க. எல்லாம் அந்த கண்ட்ரி மேட் பாம், அதாவது பாம்லேயே வந்து உள்ள அலுமினிய ஆணியெல்லாம் ஏற்றிடுவாங்க. ஆணியெல்லாம் ஏற்றி அடிச்ச செதற மாதிரி உள்ள கண்ட்ரி மேட் பாம் ஒரு பத்து பாம்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஜெயில் வாசலில் போட்டுடலான்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அது கை கொடுக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா ரயில்வே கிராசிங் விழுகுது. இப்போ அதெல்லாம் மேம்பாலம் ஆகிட்டு, இப்போ போனீங்கன்னா மேம்பாலம் தான் இருக்கும். ரயில்வே கிராசிங் விழுந்தோடனே ரயில்வே கிராசிங்கில் வண்டி வெயிட் பண்ணுது. கா நம்ம கராத்தே செல்வின் அவரோட வண்டி வாகனம் வெயிட் பண்ணுது. அப்போ என்ன செய்கிறாங்க, கட்டத்துறை தலைமையிலான ஒரு டீம் பதினெட்டு பேர் உள்ளே போடுறாங்க. கட்டத்துறை, ஸ்ரீவேண்டம், சுரேஷ், ம மட்ட மாடசாமி, செல்லத்துரை, இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. இவங்க தலைமையில் ஒரு டீம் பதினெட்டு பேர் பூந்து பத்து பாம் அடிக்கிறாங்க வண்டியில். அடித்தோன்னே காரு காருக்குள்ளே சுத்தமாக போகுது காரு. அதில் டேவிட் இருளப்பன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் அந்த பாம் பஸ்டிங்கில் இறந்து போகிறாங்க.
சம்பவ இடத்துல இறக்குறாங்க.
சம்பவ இடத்துல இறந்து போகிறாங்க. செல்வின் மட்டும் இந்தாண்ட உயிருக்கு துடிச்சிட்டு கிடக்கிறாரு. அப்போ செல்வினோட நெஞ்சில் கடப்பாறை குத்தி செல்வின் அந்த இடத்துல படுகொலை செய்யப்படுகிறார். இன்றைக்கி இருக்க ராக்கெட் ராஜா பழைய ஃப்ரெண்டு சொன்னேன் இல்லையா, கோழி அருள்னு முத முதல்ல பெருமாள்புரத்தில் திருநெல்வேலியில் போன ஃப்ரெண்டான ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, அவர் பிரேதத்து மேலே சத்தியம் பண்ணுறாங்க. நான் உங்களை கொன்னவங்களை கொன்னே ஆவோம், பிரேதத்து மேலே சத்தியம் பண்ணுறாங்க, உங்களை கண்டிப்பாக கொலை பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ஷெல்வினோட பிரேதத்து மேல.
அதாவது இப்போ தாங்க ஒரு பாடிலாம் விழுந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்குள்ள அந்த இடத்த விட்டு கிளியர் பண்ண முடியுது. அன்றைய காலகட்டங்கள்லாம் அப்படி கிடையாது. போலீஸ் வரணும், ஆம்புலன்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப கம்மி. இந்த மாதிரிலாம் ஆம்புலன்ஸ் கிடையாது. பிணம் ஏற்றுறதுக்குன்னு தனியாக வண்டி வரும், அதில் ஃபார்மாலிட்டி அதிகம்.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல வந்து இவங்க சத்தியம் பண்ணுறாங்க, ராக்கெட் ராஜாவும் கோழி அருளும் சத்தியம் பண்ணிவிட்டு கொலை செய்யணும்னு சொல்லிட்டு கட்டத்துறை அப்புறம் என்ன செய்கிறாரு, நீதிமன்றத்தில் போய் சரண்டர் ஆயிடுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு டெலிஃபோன் பூத்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ ராக்கெட் ராஜாவும் கோழி அருளும் வந்து அந்த இடத்துக்கு உள்ளே போடுறாங்க. உள்ளே பூந்து அதே மாதிரி இவர் என்ன ஸ்டைலில் மர்டர் பண்ணாங்களோ அதே மாதிரி பாம்பு அடித்து சம்பவ இடத்துல கட்டத்துறை மடித்து போகிறார். ஏன்னா கராத்தே செல்வினை பொறுத்தவரையிலையும் அவர் எந்த இடத்துலையும் கூலிக்கு கொலை செய்ததாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு சாதாரணப்பட்ட மனிதர்களை தொந்தரவு செய்ததாகவோ காவல்துறை ரெக்கார்டு இல்லை, கிரைம் ரிப்போர்ட்ஸ்லையும் எதுலையும் இல்லை. அவர் ஒரு தலைவனாகவும் ஜாதி தலைவனாக உருவெடுத்திருக்கிறார். ஆனால் அவர் பிகினிங் ஸ்டேஜ் அப்படி இல்லை, ஜாதி தலைவனாக அவர் உருவாக்கப்படுத்தலை. ஒரு காலத்தின் கட்டாயமாக இவர் இப்படி ஒரு சூழலில் இருந்து இறந்துட்டாருங்கிறது தான் வரலாறு.
கராத்தே செல்வின் அப்படிங்கிற ஒரு ஒரு பக்கம் ரவுடி அப்படின்னு சொன்னாலும் நீங்க பல விஷயங்கள் சொல்றப்ப அவர் அதுக்கான எந்த ஒரு விஷயமும் செஞ்சதா தெரியல. ஏன்னா கள்ளச்சாராயத்துக்கு எதிராக இருந்திருக்கிறாரு, மக்களுக்கு ஆதரவா இருந்திருக்காரு மார்க்கெட்ல அப்படின்றப்ப அவரை ரவுடியா பாக்குறதா இல்ல ஒரு தலைவரா பாக்குறதா எப்படின்னு?
இல்லை, இப்போ எனக்கு வந்து எல்லா எல்லாருக்கும் இங்கே பின்னாடி வந்து ஒரு ஜாதி இல்லாமல் இல்லை, எல்லாருக்குமே ஒரு ஜாதி இருக்கும். அந்த ஜாதியை சார்ந்தவர்கள் அவர்களை ஆதரவாக சொல்லுவாங்க. கராத்தே செல்வினுக்கும் அப்படி ஒரு மாபெரும் ஜாதி பின்புலம் இருந்துச்சு. அவர் நாடார் சமுதாயம் பின்னாடி இருந்தாங்க. அவரை ரவுடியாக பார்க்குறதா இதா போலீஸ் ரெக்கார்டு படி பார்த்தா அவர் மர்டர் கேஸ் இருக்கிறதுக்கு அவர் ரவுடியாக தான் பார்க்க முடியும், police as per police record. But அவங்க சமுதாய மக்கள் அவர் ஒரு இனத்தோட தலைவனாக பார்த்தாங்க. கராத்தே செல்வின் அந்த மர்டர் ஆகலைன்னா அவர் பொலிட்டிக்கலில் பெரிய ஆளாக வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உருவாயிட்டு, இந்த ஆதித்தனார் காமராஜர் ஆதித்தனார் கழகம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவர் பெரிய லெவலில் கை கொடுத்துருந்துருக்கும். அந்த அளவுக்கான சூழல் அங்கே உருவாயிட்டு. ஏன்னா அங்கே வந்து அப்போதைக்கு நாடார் சமுதாயத்தில் வந்து கராத்தே செல்வின் மட்டும்தான் லீடராகவே இருந்தார். இப்போ அந்த இடத்துக்கு ராக்கெட் ராஜா, இப்போ நிறைய பேர் அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கராத்தே செல்வின் மட்டும்தான் இருந்தாப்புல. ரெண்டாவது கராத்தே செல்வினை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து ரவுடித்தனம்னு தன்னுடைய பிரச்சனையோட கண்டினியூஷன்லேயே போக ஆரம்பிச்சது ஒழிய புது புது ரவுடிகளை அவர் தேர்ந்தெடுக்கலை. ரெண்டாவது அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஃபீல்டில் இவர் இருந்தப்போ வெங்கடேச பண்ணையார் இருந்தார். வெங்கடேச பண்ணையார் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அவரும் ஒரு பெரிய லீடராக இருந்தவர். பசுபதி பாண்டியன் உங்களுக்கு தெரியும், தேவேந்திர குலவர்கள சமுதாயத்தில் இருந்தவர்.
ம்
இந்த காலகட்டங்களிலே இவரும் பயணிச்சிருக்கார் பயணிச்சிருக்காரு அப்படிங்கக்குள்ள இவர் மாற்று சமுதாயத்தையெல்லாம் போய் வேற பிரச்சனைகள்லாம் இழுத்துட்டு வந்திருந்தால் அவ்வளோ தூரம் பயணிச்சிருக்க முடியாது. அவர் தன்னுடைய சமுதாய மக்கள், தன்னோட சமுதாய மக்களுடைய அரண், ரெண்டாவது குறிப்பிட்ட சமுதாயம் நசுக்கப்படுது அப்படின்னு ஒரு ஒரு எத்திக்கை கண்டுபிடிச்சார். அதாவது நாடார் சமுதாயம் வந்து டாமினேட்டட் ஆகுறாங்க, அவங்கள அழிக்கிறாங்க, எல்லாரும் எல்லாரும் டாமினேட் பண்ணுறாங்க அவரை அப்படின்ற ஒரு தியரி தான் அவர் கையில் எடுத்தது. அவர் கையில் எடுத்தது தொட்டு தான் அவர் அந்த சமுதாய மக்களால் தலைவனாக தான் பார்க்கப்பட்டார். கராத்தே செல்வின் வந்து எந்த இடத்துலையும் வந்து தேர்ட் ரேட் ரவுடியாக யாருமே சொல்லலை, யாருமே சொல்லலை. பட் ரவுடிசம் வரலாறுங்கிறது வந்து இப்படித்தான் முடியுங்கிறது அவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஒரு குறிப்பிட்ட சில பேரே வந்து வழக்குகள் தண்டனையாகி சிறைக்கு போயிடுறாங்க. சில சில இடங்களில் காம்ப்ரமைஸ் ஆகிடும். ரெண்டாவது தென் மாவட்டத்தை பொறுத்து இது முழுக்க முழுக்க இரு சமுதாயத்துக்குள்ள நடுவில் ஒரு நடக்கிற ஒரு பிரச்சனை ஆகிட்டு, கட்டத்துறை, பெரிய தேவர், திருநாவுக்கரசு சமுதாய பிரச்சனையாக நடக்கக்குள்ள சமுதாய பிரச்சனையாக தான் கன்வெர்ட் ஆகும்.
இவங்க தனிப்பட்ட பிரச்சனை சமுதாய பிரச்சனையா மாறுது.
நீங்கள் எல்லா ஊர்கள்லையும் பாருங்கள், ஒரு சமுதாய பிரச்சனை ட்ரிகர் ஆகிடும். அது அது எப்படி இழுத்துட்டு போனாலும் அதில் போய் ஒரு புள்ளியில் நிற்கும். அது வந்து ஜாதிய ஜாதிய மையமாக வந்துடும். அந்த அடிப்படையில் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள யார் பெரிய தேவர் பெரிய தேவர் வெர்சஸ் கராத்தே செல்வின், திருநாவுக்கரசு வெர்சஸ் கராத்தே செல்வின், திருநாவுக்கரசுடைய தாய்மாமன் கட்டத்துறை வெர்சஸ் கராத்தே செல்வின். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் பிரச்சனை ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஜாதியால் நீங்கள் பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிற ஒரு டாமினேஷனில் வந்து ஒரு புள்ளியில் நின்றுது இல்லை.
ஓகே.
இப்போ எப்படி சொல்லுவாங்க, இவன் இந்த சமுதாயத்தில் கொண்டுட்டா இந்த சாதியை கொண்டுட்டாங்களா அவங்கள விடக்கூடாது அப்படின்னு அப்படியே அந்த மோட்டிவேட் ஆகும். மறுபடியும் அந்த பக்கம் மாட்டுறாவுல நம்ம பக்கம் ஒரு இழப்பாக இருக்குது, அப்போ இந்த பக்கத்தில் ஒரு இழப்பாகணும். இப்படியே இழப்பு மாறி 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 வளர்ந்தது தானே ஒழிய ஒரு தனிப்பட்ட ஒரு சின்ன ட்ரிகரானது எங்கேயோ போய் நிற்கும். இது ரவுடி ஹிஸ்ட்ரியில் எல்லா ஊர்லேயும் இது உண்டு. எல்லா மாவட்டங்கள்லையும் ஒரு கட்டத்துக்கு மேலே அது சாதியாக டிங்கரிங் ஆகிடும்.
ஓகே
டிங்கரிங் ஆகி இது மாதிரி பிரச்சனைகளை போய் சந்திக்கிறதா தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே நீங்க சொல்றதுல இருந்து பாக்குறப்ப கட்டதுரை, திருநாவுக்கரசு, கராத்தே செல்வினுக்குமான பகையாவே போகுது. இல்ல பெரிய தேவர் சைட்ல இருந்து ஏதாவது அப்ரோச் பண்ணாங்களா? அவங்களுடைய தொடர்பும் அதுல இருந்ததா?
இல்லை, பெரிய தேவர் பெரிய பெரியத்தேவரோட மண்டியில் வேலை பார்த்தவர் தான் கராத்தே செல்வின். அதோட பேஸ் ஆன் எல்லாமே வந்திருக்கும், இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை. பெரிய தேவருக்காக வேண்டி இதில் உள்ளே இறங்கி தானே இருப்பாங்க. அவரும் ஒரு பெரிய பிக் ஷாட்டு, ஒரு பெரிய ஓனர், இவருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு ஓனராக இருந்திருக்காருல்ல. இப்போ அவங்க சைட்லேருந்து உள்ள ப்ரெஷர் தானே இது. எல்லா சைடும் சேர்ந்து வந்துருக்கு. அதான் இருபத்தஞ்சு கோடி ரூபா இவருக்கு அறிவிக்கிறாங்கன்னா அப்போ அனைத்து தரப்பும் இல்லாமல் இருந்திருப்பாங்க.
அந்த காலகட்டத்திலே இருபத்தஞ்சு கோடி.
தொண்ணூற்றி ஆறுலலாம் இருபத்தஞ்சி கோடி ரூபாங்கிறது பெரிய பணம் அது. நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு பணம் அது. அது விட்டு தான் உளவுத்துறையும் வந்து எச்சரிச்சுது, இதுக்கு மேலே பிரச்சனை பெருசாகிட்டு அப்படிங்கிறத தொட்டு. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் தென் மாவட்டத்தில் வந்து காவல்துறையெல்லாம் வந்து இன்றைக்கி எடுக்கிற மாதிரி என்கவுண்டர் ஸ்டெப்லாம் கிடையாதுங்க.
ம்.
என்கவுண்டர்லாம் அவ்வளோ ஈஸியாகலாம் பண்ணிட முடியாது. இன்றைக்கி அது ஈஸி கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அங்கே சமுதாய தலைவர்களாக ஒரு ஒருத்தவங்க காமிச்ச பிறகு அவங்கள என்கவுண்டர் பண்ணிங்கன்னா மேலும் பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். ரவுடிஸ் ரவுடிஸ் கொலை பண்ணிக்கிறதே வேறு மாதிரி பிரச்சனை ஆகும். போலீஸ் சுட்டா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் அதையும் செய்ய முடியாது. அதனால் எல்லா தரப்பும் சேர்ந்த ஒரு பிரச்சனை தானே அது.
நிறைய விஷயங்கள்னா எங்களோட இந்த கிரைம் ஸ்டோரியில பகிர்ந்து கொண்டீர்கள். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.